அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சில ஆலயங்களை பற்றி இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். தவக்கால திருப்பயணத்தில் தான் நாம் இன்னும் இருந்துகிட்ருக்கோம். இது வந்து கடைசி வாரத்தில், அதாவது இப்போ நாங்கள் நிறைய ஆலயத்துக்கு போயிட்டுருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆலயங்களை வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்ட் 1ஆ. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்ட் 2வாக மீதி ஆலயங்களை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் என்னென்ன ஆலயங்களை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது புனித அந்தோனியார் ஆலயம். இந்த ஆலயம் வந்து எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரிய காடுங்கிற ஊரில் வந்து அமைந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிபி 1616ஆம் ஆண்டு நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து இங்கே வந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. 1700ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா கொள்ளை நோயால் வந்து பலர் வந்து இறந்துள்ளனர். அப்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குருசடி மாதிரி அமைச்சு புனித அந்தோனியாரை வந்து வழிபட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து அவருடைய புதுமைகள் வந்து அங்கே வெளிப்பட்டு நிறைய பேருக்கு வந்து உடம்பு வந்து குணமாகி இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2020 வந்து இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தலமாக அறிவிக்கப்பட்டது. ஏன்னா நம்ம வந்து அந்தோனியார் ஆலயம்னு சொன்னாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். அவருடைய புதுமைகள் எல்லாமே ஏராளம். அவர் வந்து நாம் ஒரு காரியம் வந்து அவர்கிட்ட போய் சொல்லிட்டோனாலே அவர் கண்டிப்பாக நடத்தி தருவார். அந்த அளவுக்கு அவருடைய புதுமைகள் வந்து இன்னுமே இந்த உலகத்தில் வந்து நிறைந்து தாங்க இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஆலயம் பார்த்தீங்கன்னா திருச்சிலுவை ஆலயம். இதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. கீழ மணக்குடிங்கிற ஊரில் வந்து அமைந்து இருக்குது. இந்த கீழ மணக்குடிங்கிற ஊர் வந்து எப்படி வந்துச்சு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கிபி 1650க்கு பிறகு இவ்வூரில் வந்து தங்கியிருந்த தொழில் செய்பவர்கள் ஏராளமாக இருந்திருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா குடிசையால் செய்யப்பட்ட ஒரு சின்ன ஆலயமாக தாங்க இதில் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ வந்து ஃபாதர் வந்து திருப்பலி நிறைவேற்றுக்காக வருவாங்களாம். மணக்குடிங்கிற ஊர் வந்து இருக்குது. மணக்குடி ஊரில் கீழே ஊர் மேலே ஊர் சொல்லி இருக்குது. அந்த ஃபாதர் வரும்போது என்ன சொல்லுவாராம், நான் கீழே ஊரில் போய் திருப்பலி நிறைவேற்றி வரேன் அப்படின்னு சொல்லி தான் வருவாராம். அந்த கீழே ஊர் கீழே ஊர் சொல்லி தான் அந்த ஊர் பேர் கீழே மணக்குடி ஊரே வந்துச்சுங்க.
நம்முடைய வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆலயமாக எடுத்திருக்கோம். அதை வந்து பொறுமையாக உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக காமிச்சிட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற ஆலயம் பார்த்தீங்கன்னா ஜெபமாலை அன்னை ஆலயம். இதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்தாங்க இருக்குது. புத்தன்துறை என்கிற ஊரில் வந்து அமைந்திருக்குது. ஜெபமாலை அன்னைன்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியுங்க. நாம் வந்து ஜெபமாலையின் வழியாக வந்து அன்னைக்கிட்ட வந்து பேசுகிறோம். நம்ம ஃபாதரே சொல்லுவாங்க அடிக்கடி, ஜெபமாலை செய்யுங்க வீட்டில், குடும்பமாக இல்லது தனிமாக அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா ஜெபமாலைக்கு வந்து அத்தனவு வலிமை வந்து இருக்குதுங்க. நம்மளுடைய பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் ஜெபமாலை டெய்லி சொல்லிட்டு வந்தாலே அந்த பிரச்சனைகள் வந்து காணாமல் வரும். அந்த அளவுக்கு ஜெபமாலையில் வந்து நன்மைகள் வந்து நிறைய இருக்குது. அதனால தான் நம்மளுடைய திருச்சபை எப்போதுமே குடும்பமாக உட்கார்ந்து ஜெபியுங்கள் அப்படிங்கிற மாதிரி அறிவுரை சொல்லுவாங்க. நம்ம கன்னியாகுமரிக்கு வந்தாலே பார்த்தாலே போதும், கடல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்தளவுக்கு இயற்கையை வந்து ரசிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஆலயம் பார்த்தீங்கன்னா அலங்கார அன்னை ஆலயம். கன்னியாகுமரியில் தாங்க அமைந்திருக்குது. புனித அலங்கார உபகார மாத திருத்தலம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த ஆலயம் வந்து அமைந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக தாங்க அமைந்திருக்குது. இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா 100 ஆண்டுகள் வந்து பழமை வாய்ந்ததுங்க. அன்னை மரியாளுக்குன்னே அர்ப்பிக்கப்பட்ட ஆலயம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் தாங்க. இங்கே திருவிழா பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் தாங்க எப்போவுமே கொண்டாடுவாங்க. இப்போ வந்து பொதுமக்களுடைய வசதிக்காக டிசம்பர் மாதம் வந்து மாற்றி வச்சுருக்காங்க. இந்த தவக்காலத்தில் வந்து குடும்ப குடும்பமாக போய் ஜெபிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாம் வந்து ஏன்னா நம்முடைய ஒற்றுமை வந்து இதில் எந்த அளவுக்கு வெளிப்படுதுன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குற ஆலயம் பார்த்தீங்கன்னா சந்தியாகப்பர் ஆலயம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாணியங்குடிங்கிற ஊரில் தாங்க அமைந்திருக்குது.
சந்தியாகப்பர் பார்த்தீங்கன்னா தீவு மக்களுடைய பாதுகாவலராக போற்றப்படுகிறார். இந்த சந்தியாகப்பர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மதங்களுமே கடந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் என எல்லா மதத்தினருமே வழிபாடு செய்வதை வந்து வழக்கமாக கொண்டுள்ளனருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உடல்நலம் பாதிக்கப்பட்ட பலர் வந்து இந்த கோயிலின் வளாகத்தில் தங்கியிருந்து வழிபாடு செய்வதால் உடல்நலம் பெற்று வேண்டுதலையும் மேற்கொண்டு வரையும் அந்த அளவுக்கு இந்த கோயிலையும் வந்து புதுமைகள் வந்து நிறைய அடங்கி இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஆலயம் பார்த்தீங்கன்னா இக்னேசியஸ் ஆலயம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் குறும்பனைங்கிற ஊரில் வந்து அமைந்திருக்குது. இந்த தவக்காலத்தில் பார்த்தீங்கன்னா நாம் வந்து இந்த மாதிரி வெளியில் போகிறதே நம்முடைய ஒற்றுமையை வந்து காட்டுவதற்காக தான். கடவுள் வந்து இதை தான் நம்மக்கிட்ட வந்து விரும்புகிறாரு. மக்கள் வந்து எப்போதுமே ஒற்றுமையாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து நம்மகிட்ட வந்து காசோ பணமோ எதுவுமே கேட்கறது இல்லைங்க. மக்கள் வந்து ஒற்றுமையாக இருந்தாலே போதும், நம்முடைய கடவுளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அவருடைய ஆசீர்வாதம் வந்து நம்முடைய குடும்பத்தில் வந்து எப்போவுமே நிறைந்திருக்குங்க. அதுக்காக தான் இந்த தவக்கால திருப்பயணத்திலேயே நாம் வந்து எல்லோருமே குடும்ப குடும்பமாக வந்து இந்த தவக்கால திருப்பயணத்தை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம். இந்த தவக்கால திருப்பயணம் வந்து எதுக்காக மேற்கொண்டு ஃபஸ்ட் நாம் வந்து புரிஞ்சுக்கணும். அது பிறகு நம்முடைய குழந்தைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமைங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுத்த பகுதி 2ல் வந்து மீதி இருக்க ஆலயத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டுகிறேன்.